வணக்கம், நான் உங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த சவுக்கு சாகுபடியில் கலை நிர்வாகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறையா பேரோட வயலில் என்ன பிரச்சனைனா, எங்கள் வயலில் வந்து கோரை அதிகமாக இருக்குது, கண்ட்ரோலே பண்ண முடியல, களை வெட்டினாலும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த நாங்கள் இந்த பொன்பரப்பில் என்னென்னா, இந்த வழியாட்டி ஜஸ்ட்டு ஒரு ஃபீல்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். வரும்போது தான் இந்த வயலில் என்ன பண்ணாங்கன்னா, அப்போதைக்கு ஓட்டி பிளெயினாக இருந்தது, கோரைங்க ஒன்று ரெண்டு இருந்தது, அந்த சொட்டு நீர்லாம் போட்டிருந்தாங்க, கண்ணுமே இறங்கி இருந்தது. சரி ஓகே சவுக்கன்று தான் போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு சார்கிட்ட வந்து பேசணும். சார் இந்த மாதிரி சவுக்கன்று நடவு பண்ண போறீங்களா சார்னு கேட்டோம். ஆமாங்கன்னு சொன்னாங்க. சார் இந்த மாதிரி கோரை வந்து ஒன்று ரெண்டு உங்கள் வயலில் வளர்ந்துருக்கு, அது எங்கே பார்த்தாலுமே இந்த வயல் ஃபுல்லாகவே கோரை இருக்க மாதிரி தான் தெரியுது. நீங்கள் இதோட கன்று போட்டிங்கன்னா, அதாவது கன்று போட்டு ஒரு பத்து நாள்லேயே கோரை திம்மு திம்முன்னு வளர்ந்துரும். அவ்வளோ கோரை வந்துச்சுன்னா நீங்கள் எப்படிங்க சார் களை வெட்டுவீங்க, இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது சார், கண்ணை ஃபுல்லாகவே மூடிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் டைம் சவுக்கு சாகுபடி பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு பிரச்சனையாக தான் சார். இந்த மாதிரி நீங்கள் கண்ணு போடுறதுக்கு முத நாளே கோரைக்கு வந்து ஒரு மருந்து இருக்குங்க சார். இப்போ கண்ணு உங்களுக்கு வந்துருச்சு, நீங்கள் வந்து நாளைக்கே கூட தண்ணியை விட்டு, எப்படி இருந்தாலும் தண்ணி விட்டு தான் கண்ணு போட போறீங்க. தண்ணியை விட்டுட்டு வயல் ஃபுல்லாக வந்து இந்த கோரைக்கு ஒரு மருந்து இருக்குது சார், அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுரு நீங்கள் பின்னாடியே கண்ணு நடவு பண்ணாலும் பண்ணலாம், இல்லை மறுநாள் கண்ணை நடவு பண்ணாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். அந்த மாதிரி பண்ணி விட்டீங்கன்னா அந்த கோரையை வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் என்ன சொன்னார்னா, இல்லைங்க இனிமேட்டு நான் போயிட்டு ரிஸ்க் எடுத்து வாங்கி அதெல்லாம் செட் ஆகாதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது வந்து ஒரு ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் தான் ஆகும். நம்ம தண்ணியை விட்டு களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணிட்டு போட போகிறோம். இவ்வளோ இந்த ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம இதை இப்போ இந்த ஒரு ஏக்கர் களை வெட்டணும்னா பதினஞ்சு டு இருபதாயிரம் ரூபாய் கிட்ட செலவாயிடும். ஏன்னா கோரையாகவே இருக்கு. அப்படியே வெட்டினாலுமே அதாவது வந்து ஆளுங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மேலாப்புல அந்த கோரையை சுரண்டுவாங்களே தவிர அடியில் உள்ள கிழங்கு வரைக்கும் அவங்களால நோண்டிலாம் எடுக்க முடியாது, அப்படியே விட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம இதுதான் சொல்கிறோம், அதாவது வந்து ஆரம்பத்தில் நம்ம ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வந்து செலவு பண்ணி டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த களைக்கொல்லியை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா நமக்கு லாஸ்ட் வரைக்கும் ரிஸ்க் இல்லாமல் போயிடும். அப்படியே இப்போ நம்ம சவுக்கு சாகுபடி பண்ணுறது எதனால பண்ணுறோம்னா, இந்த ஆளுங்க பற்றாக்குறை அதிகமாக இருக்குது, நம்ம வேலையாட்கள் கிடைக்கிறது இல்லை இப்போ உள்ள காலகட்டத்தில், அதனால தான் சவுக்கு சாகுபடி பண்ணுறோம். இதுலேயுமே இப்போ களை வெட்டுறதுக்கு ஆளுங்க தேவைன்னா இவ்வளோக்கு செலவு பண்ணி களை வெட்டியுமே மறுபடியும் எட்டாவது நாள் பில்லு வந்துடுது. அதுக்காக தான் நாங்கள் என்ன சொன்னோம்னா, இந்த மாதிரி களைக்கொல்லி இருக்குது சார், ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்கள் கண்ணை போடுங்க சார், தைரியமாக போடலாம், பிரச்சனை இல்லைன்னா. இல்லைங்க அதெல்லாம் வேணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன சொன்னோம்னா, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்தே வந்துட்டோம், அதான் வந்து இந்த கோரை இருக்க இடத்துல நான் வந்து ஒரு ஒரு ரெண்டு டேங்க் மட்டும் டெமோ அடிச்சு காட்டுறேன் சார்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு டேங்க் டெமோ அடித்தோம், அங்கே ஒரு ஒரு இடத்துல ஒரு டெமோ அடித்தோம், நிறைய கோரை இருக்க இடமா பார்த்து. இப்போ நீங்களே யோசிப்பீங்க, என்னடா அது எம்டியான ஒரு இடத்துல நின்றுட்டு வீடியோ எடுக்கிறான்னு நினைப்பீங்க. அதாவது வந்துட்டு இது வந்து நாங்கள் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ண இடம், நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த கோரெல்லாம் காஞ்சிருக்கு, சின்ன சின்ன கோரை எல்லாமே கருவிடுச்சு சுத்தமாக வந்துட்டு. அதாவது ஆக்சுவலாக இது வந்து கண்ணு போடுறதுக்கு முத நாள் களைக்கொல்லி அடிச்சுட்டு கண்ணை போட்டது, மறுநாளே இவங்க கண்ணு நடவு பண்ணிட்டாங்க. மற்ற இடத்துலலாம் பாருங்க, ரெண்டு ரெண்டு நாளாக அப்படியே கூடி கூடி இப்போ பதினஞ்சு நாள் ஆகுது. இவ்வளோ கோரை ஃபுல்லாக கண்ணு போட்டு ஒரு பத்து நாள் தான் ஆகுது. கண்ணு எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கே நமக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும், தேடி தேடி களை வெட்டுற மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, மறாநாள் கண்ணு போட்டது தான் நான் களைக்கொல்லி அடிச்சுட்டு மறாநாள் கண்ணு போட்டது. கண்ணை பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குன்னு. கண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கண் நல்லா ஆரோக்கியமாக தான் வளர்ந்துட்டு இருக்குது.
இந்த கண்ணுங்கெல்லாம் என்ன பண்ணும்னா தனக்கு தேவையான சாப்பாடை டைரக்டா எடுத்துக்கும், மண்ணில் இருக்க சத்தை தானாவே எடுத்துக்கும் ஆட்டோமேட்டிக்கா. இதுங்களால என்ன பண்ணும்னா தேவையான சாப்பாடை எடுத்துக்க முடியாது. கோரை நல்லா திம்மு திம்முன்னு எடுத்துக்கிட்டு அது நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கும். கண்ணு எடுத்துக்கவே முடியாது, தேவையான அதுக்கு தேவையான உணவை அதால எடுத்துக்க முடியாது, உரங்களை எடுத்துக்க முடியாது. அதனாலதான் அப்படி இருக்கு கண்ணு. கண்ணு இருக்க இடமே தெரியல. சுத்தி பாருங்க, அப்படியே இந்த அடிச்ச இடம் மட்டும்தான் பிளெயினா இருக்க தவிர மற்ற இடங்கள்லாம் ஃபுல்லா கோரை நல்லா சூழ்ந்துருச்சு. அப்படியே ஃபுல்லா கண்ணு எங்க இருக்குன்னு தெரியல. இங்க அடிச்ச இடத்துல எப்படின்னா இங்க இருந்த சின்ன சின்ன கோரைங்க எல்லாமே கருவிடுச்சு. அதாவது பெரிய கோரையுமே என்ன ஆயிடுச்சுன்னா பழுத்து உட்காந்துருச்சு. இதாவது என்ன பண்ணும்னா இதை வளர விடாம தடுத்துரும். இந்த கோரை ஒன்று இருக்குன்னா இங்க பாருங்க, இது வேறு எல்லாமே அழுகிடுச்சு. உங்களுக்கு தெரியும், இந்த வீடியோல தெரியும் ஒரு சில கோரை தெரியுதே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதுவுமே என்னன்னா வந்துட்டு வேர் வந்து அழுகிடும், இதோட வளர்ச்சி பாதையே வந்து பாதிச்சிரும். இங்க பாருங்க, இந்த வேர் எல்லாமே வந்து அழுகிடும். இது ஃபுல்லா அடிவேர் அழுகிடுச்சுன்னா இந்த கோரை இதுக்கப்புறம் வளராது, இந்த மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிடும். இப்ப அடிக்காத இடத்துலலாம் பாருங்களேன் எவ்வளவு கோரை இருக்குன்னு. இந்த இடத்துல வந்து கண்ணு நடவு பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து நீங்க நினைப்பீங்க, அதாவது களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிட்டு கண்ணு போட சொல்றானே, போட்டா கண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகும்னு நினைப்பீங்க. களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ண இடத்துல கண்ணை பாருங்க, இந்த கண்ணை பாருங்க, இந்த கண்ணை பாருங்க, அதுக்கப்புறம் இங்க உள்ள கண்ணுங்கள்லாம் பாருங்க. எல்லா கண்ணுமே வந்து ஆரோக்கியமா தான் இருக்கு, கண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. இப்ப வந்து களைக்கொல்லி அடிக்காத இடத்துல வாங்க, இந்த கண்ணையும் பாருங்க நீங்க. இதுல சவுக்கு கண்ணு நடவு பண்ணிருக்காங்களான்னே தெரியல. நாங்க வந்த உடனே சந்தேகமா பார்த்துட்டு இருந்தோம், என்ன இது, இதுல எப்படிதான் சமாளிக்க போறாங்கன்னு தெரியலன்னு இருந்தோம். இந்த இடத்துல நம்ம அந்த கோரையில வந்து கண்ணை நம்மளால தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. கண்ணு எங்க இருக்குன்னு ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து தேட வேண்டியதா இருக்குது. விவசாய களவட்ட வரவங்கலாம் எங்கேருந்து கண்ணை கண்டுபிடிச்சு வெட்டுவாங்கன்னு தெரியல, பாதி கண்ணை காலி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆக்சுவலா வந்து நாங்க இதான் சார் செலவுமே கம்மியாக தான் சார் ஆகும், நீங்க களைக்கொல்லி அடிச்சிருங்க சார்னு சொல்லியிருந்தோம். அதை ஃபாலோ பண்ணியிருந்தா சிம்பிளான ஒரு விஷயமா போயிருந்திருக்கும். இப்போ கண்ணை தேடுறதே ரொம்ப சிரமமா இருந்துகிட்டு இருக்குது இந்த கோரையில. பாருங்க கண்ணோட சைஸை பாருங்க. அதாவது வந்து என்ன ஆகும்னா இப்போ இந்த கண்ணு இருக்குன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அதோட எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருந்ததுன்னா மண்ணில் உள்ள சத்தை எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமாக வளர்ந்துரும் இந்த கண்ணு. இந்த கோரை எல்லாமே ஃபுல்லாக இதை கவர் பண்ணிடுச்சுன்னா இது வளரவே வளராது, இது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அதால அதுக்கு தேவையான சாப்பாடை எடுத்துக்க முடியாது. எல்லா கண்ணுமே பாருங்க, அதாவது களை களைகள் இருக்கிற இடத்துல உங்களால கண்ணை வந்து வளர்க்கவே முடியாது, சிறப்பாக அது வரவும் வராது. இதுக்காக தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி கோரை இருக்க வயலா இருந்தாலும் சரி, இல்லை மற்ற பில்லுங்க இருக்க வயலா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதாவது ஒரு களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுரு, நீங்க பட்டுக்க மறுநாள் கூட கண்ணு போடலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதாவது கண்ணு போட்டு எட்டாவது நாள் அடிக்கிற களைக்கொல்லியும் இருக்கு, அது கூட நீங்க யோசிப்பீங்க கண்ணு போட்டு எட்டாவது நாளே கண்ணு மேல அடிக்கணும்னு. அதுவுமே பயப்பட தேவையில்ல, தாராளமா அடிக்கலாம். அப்படி அதாவது முதல்ல முன்கூட்டியே இந்த வீடியோ பாக்குற விவசாயிங்க என்ன பண்ணலாம்னா அட்வான்ஸ்டா களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணிட்டு கண்ணு போடுறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரிசல்ட் சூப்பரா இருக்கும். அப்படி இல்லைங்க நான் வீடியோ பார்க்கலங்க, அதுக்கப்புறம் தாங்க பார்த்தேன். கண்ணு போட்டு இப்போ பத்து நாள் ஆகுதுங்க, பதினஞ்சு நாள் ஆகுதுன்னா அதுவும் பிரச்சனை இல்லை. கண்ணு போட்டு பத்து நாள் பாஞ்சு நாள்ல இளம் குறையா இளம் பில்லா இருக்கும்போது நீங்கள் கண்ணு மேலேயே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நாங்கள் நீங்கள் நினைக்கலாம் இவன் வந்து வியாபார நோக்கத்தோட பேசிகிட்டு இருக்கான், ஒரு மருந்தை விற்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கலாம். முழுக்க முழுக்க நாங்கள் வியாபார நோக்கத்தோட பண்ணல. அதான் மினிமம் ப்ராஃபிட்ல தான் நாங்கள் சேல் பண்ணுறதே. அது விவசாயிகளுக்கே தெரியும். அதாவது ரொம்ப லாங்ல இருந்தாலும் நம்ம கடைக்கு வந்துட்டா நாங்கள் முக்கியமாக வந்து கம்மி பண்ணி தான் ரேட்டு குறைச்சி தான் கொடுக்குறது. மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது ரேட்டு ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து ரேட்டுமே கம்மியாக தான் இருக்கும். இருந்தாங்க சார் டெமோவா கூட வச்சுக்கோங்க சார்னு சொல்லிட்டு ஒரு சில மருந்துலாம் டெமோவாகவே கொடுத்துட்றது. அந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் பெஸ்ட்டாக இருக்கும், எந்த குறைகளும் இருக்காது, கண்ணுக்குமே பாதிப்பு இல்லாமல் சூப்பராக இருக்கும். அதான் நம்ம இப்போ முழுக்க சுசிலா அக்ரி கிளினிக்கை ஒன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதாவது வந்து களை வெட்டுற பிரச்சனையுமே இருக்காது உங்களுக்கு. அதாவது முழுக்க முழுக்க உங்கள் கண்ணை வந்து ரெண்டரை வருஷத்துல நீங்கள் வெட்டுற அளவுக்கு கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு ஈல்டுமே நல்லா இருக்கும். நீங்கள் ஆரம்ப நிலையிலேருந்தே கண்ணு போடுறீங்களா, ஒன்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கண்ணு போடுறதா இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட ஒன்ஸ் சொல்லிட்டீங்கன்னா போதும். அவங்க ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா போதும். அவங்களுக்கு என்னென்ன தேவை, எப்படி உர நிர்வாகம் பண்ணுறது, எப்படி களைக்கொல்லி அடிக்கிறது, நீங்கள் களை வெட்டுற செலவை குறைச்சி உரத்துக்கு செலவு பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் கண்ணை நல்லா வெட்டிடலாம். அதாவது வந்து ஒரு ஏக்கருக்கு எழுபத்தஞ்சு டு எண்பது டன் வரைக்குமே வெட்டியிருக்காங்க. ஒருத்தர் ஒரு காணிக்கு வந்து தொண்ணூற்றி ஏழு டன்னுமே வெட்டிருக்காரு. அந்த வீடியோஸுமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுவுமே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். முழுக்க முழுக்க நம்ம சவுக்கு சம்மந்தமாக தான் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருக்கோம். வர வர நிறைய அப்டேட்ஸ் கூட கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். களைக்கொல்லியை பொறுத்த பொறுத்த வரைக்குமே நீங்கள் கண்ணு போட்டு அடிக்கிறது, கண்ணு போகிறதுக்கு முன்னாடி அடிக்கிறது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் சுசிலா அக்ரிகல்ச்சர் தொடர்பு கொள்ளுங்க. ஸ்க்ரீன்லேயே நாங்கள் நம்பர் கொடுத்துட்றோம். லொக்கேஷன் கூட இப்போ போட ஆரம்பிச்சிட்டோம். அதுவுமே பார்த்து கூட நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.